தான் மட்டும் அதிபர் தேர்தலில் தோற்றுவிட்டால் இஸ்ரேல் பூமியிலிருந்தே அழிக்கப்பட்டுவிடும் என்று தெரிவித்துள்ளார் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப். யூத எதிர்ப்புக்கு எதிராக போராடுதல் என்ற தலைப்பில் இஸ்ரேல் அமெரிக்க கவுன்சில் நிதியுதவி அளித்த நிகழ்வில் உரையாற்றிய அவர், யூத அமெரிக்கர்களிடையே தனக்கான ஆதரவு 40% மட்டுமே என்று புலம்பியதுடன், நாட்டில் யூதர்கள் மீதான வெறுப்பு சமீப காலமாக அதிகரிக்க துணை அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் தான் காரணம் என்றும் குற்றம் சாட்டினார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான கபதியாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 6 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இத்தாக்குதலில் 18 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காசாவில் போர் துவங்கியது முதல் மேற்கு கரையில் வன்முறைகள் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
லெபனானில் பேஜர் வாக்கி டாக்கி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் ஹெஸ்புல்லா ஏவுகணைகள் மற்றும் உட்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்திய வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை ஏறக்குறைய 100 ஏவுகணைகள் மற்றும் உட்கட்டமைப்பு தளங்களை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.